அனைத்து நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இந்த இடம் எங்கன்னா காரியமங்கலம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலை நடக்கிற மாடுகள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் ஆடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் மாடுகள் சந்தை நடக்கும். இந்த காரியமங்கலம் அப்படின்ற ஒரு இடம் தருமபுரியிலிருந்து கிருஷ்ணகிரி போற வழியில தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
அண்ணா, உங்க பேர் என்ன?
பழனி.
அண்ணா, நீங்க கொண்டாந்தா Hf?
Hf வெள்ளை ஜாட்டிண்ணா.
அண்ணா, எத்தனை நாள் கண்ணுண்ணா?
இதெல்லாம் ஒரு 6 மாசம் 7 மாசம் கண்ணுண்ணா.
அண்ணா, எல்லாம் கிடையாதுங்களா?
கெடேரி கண்ணுங்க.
அண்ணா, ரேட்லாம் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்லாம் ஒரு 32, 30, 27 அந்த மாதிரி குட்டி தகுந்த மாதிரி
அண்ணா, ரேட்லாம் ஒரே ரேட்ல அனுப்பிச்சு தரீங்க.
அனுசரிச்சு தருவோண்ணா.
நீங்க எப்படின்னா வாரம் வாரம் வருவீங்களா?
வார வாரம் வருவோம்.
எத்தனை கண்ணா கொண்டு வந்தீங்க?
9.
9ங்களா?
9.
அண்ணா, வேற ஏதாவது கண்ணு வீட்டுல வச்சிருக்கீங்களா?
என்னண்ணா வேற எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டோம்.
வீட்டுல வேற ஏதாவது கண்ணு இருக்குங்களா?
வீட்டானுக்கு வித்துட்டு போலாகி 9 கண்ணுங்க எடுத்துன்னு வந்துக்கிறோம்.
இல்ல, மத்த சந்தைக்கு போறீங்க.
எல்லா சந்தைக்கு போவோம்.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா எவ்வளவு சொல்லுங்க.
86 95 35 33 98.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா.
சரிண்ணா.
அண்ணா, உங்க பேர் என்ன?
கோவிந்தராஜ் கவுண்டர், பையூர்ண்ணா.
அண்ணா, எந்த ஊருங்கண்ணா நீங்க? அண்ணா, நீங்க இதெல்லாம் நீங்க கொண்டாந்து வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
எத்தனை நாள் கண்ணுண்ணா?
இதெல்லாம் ஒரு 6 மாசம் ஒரு வருஷம்
எல்லாம் கிடையாது கண்ணுங்களா?
நல்லா கிடையாது கண்ணு.
அண்ணா, ரேட்லாம் எவ்வளவு சொல்றீங்க?
ரேட்ல 25 ரூபாய் பக்கம் வரும்பா.
25 35 வருங்களா? அண்ணா, ரேட்லாம் எப்படின்னா ஒரே ரேட்டுக்குலாம் ஆன்சர் தெரியுங்களா?
அனுசரிச்சு தரதாப்பா.
இங்கே வாரம் வாரம் வந்துருங்க.
வாரம் வாரம் வரும்.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
97 88 58 55 24.
அண்ணா, ரேட் ஒரே ரேட்ல ஆன்சர் தெரியும்.
அனுசரிச்சு தரேன்.
ஓகே ஓகே, நன்றி. அண்ணா, Hf மாடு பல்லு ரெண்டு போட்டுருங்களா? 10 நாள் செனங்களா? 10 நாள் கண்ணு போட்டுங்களா? அண்ணா, ஃபர்ஸ்ட் இத்துங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் இத்து எவ்வளோ பால் எதிர்பார்க்கலாம்? தலைச்ச மாடு எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றீங்க? எவ்வளோண்ணா? 70? 70 சொல்றீங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா, Hf பண்ணுங்களா? அது என்ன கிடாரிங்களா? அண்ணா, எத்தனை நாள் கண்ணுண்ணா?
ஒரு வருஷத்துக்கு மேல.
கிடாரி கண்ணு Hf ஒரு வருஷம் மேல ஆகுதுங்களா?
4 மாசம்.
12 மாசம் ஆயிடுச்சுங்களா?
12 மாசம்.
பல்லு வைக்கலாண்ணா, 12 மாசம் ஆகுது. ஆனா எவ்வளோ சொல்றீங்க ரேட்டு?
27,000 சொல்லி 30,000 சொல்றேன், 27,000 வந்தா கொடுக்குறேன்.
30,000 சொல்றீங்க, 27 வந்தா கொடுத்துறேன்றீங்களா? சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா, என்னம்மா நாட்டு மாடுங்களா அது? ஜெர்சியா? ஜெர்சிங்களா? சென்னைங்களாண்ணா? அண்ணா, எத்தனை நாள்ல கண்ணு போடும்?
இன்னும் ஒரு 8 நாள் ஆகுது.
8 நாள்ல கண்ணு போட்டுங்களா? அண்ணா, ஃபர்ஸ்ட் இது எப்படிண்ணா அதுக்கு?
இது ரெண்டாவது இதுங்க.
ரெண்டாயிரத்து. பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
இது பால் ஒரு 17 எதிர்பார்க்கலாங்க.
17 வருங்களா பால்? அண்ணா, நீங்க கொண்டு வந்தீங்களா?
கொண்டாங்க.
அண்ணா, எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ரேட்டு 80 ரூபா சொல்லுங்க.
80 ரூபா சொல்றீங்களா?
ஆனா வேற ஏதாவது கொண்டு வந்தீங்களா? இது மட்டும் கொண்டு வந்தீங்களா?
வேற கொண்டு
ரெண்டு கொண்டு வந்தீங்க, கொடுத்துட்டீங்க. வீட்டுல மாடு வச்சிருக்கீங்களா? இங்க வார வாரம் வரீங்களா இங்க? ஆனா உங்க பேரு போன் நம்பர் இருந்தா கூட சொல்ல முடியுங்களா? உங்க பேர் என்ன?
கோசிலன்.
ஆனா உங்க போன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
9159801880. மொரப்பூருங்க. நம்ம வந்தாக்க மாடு தரலாம்.
ஆனா ரேட்லாம் எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா? ஆன்சர் தெரியுங்களா?
அனுசரிச்சு தரலாம் வாங்க.
ஆன்சர் தரேன்றீங்க. ஆனா நீங்க கொண்டு வந்தானா மாடு? ஆனா என்ன ஜெர்சிங்களா? ஹெச்எஃபா?
இல்லைன்னா ஆல் பிளாக்.
ஆல் பிளாக்ங்களா? ஆனா கண்ணு என்ன கண்ணுண்ணா அது?
கண்ணு கிடாரி கண்ணு போட்டுருக்கு.
கிடாய் கண்ணு போட்டு. இதோட கண்ணுங்களா? கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது?
5 நாள் ஆகுது.
5 நாள் ஆகுது கண்ணு போட்டு. கிடாரி கண்ணு. ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? அது
பால் 18 கறக்குது. இப்போ 18 கறக்குது.
பால் 18 வருங்களா? 18
20க்கு மேல கறக்கும். இப்போ 18 இருக்குது.
20 கூட கறக்கும். இப்போதைக்கு 18 கறக்குது.
18 இருக்கு.
எத்தனாவது நான் ஃபர்ஸ்ட் ஈத்துங்களா எப்படி?
இது ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்துங்களா? ஆனா எல்லாம் ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
ஆனால் 85 சொல்றோம், 75 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
80 சொல்றீங்க, 75 கேக்குறாங்க.
இது 75.
ஆனா வேற மாடு வச்சிருங்களா? இதை கொண்டு வந்தீங்களா?
ஒரு 4 குணம் போதும், 3 வித்துட்டு இருக்கிறோம், இன்னும் 1 இருக்கு.
3 கொண்டு வந்தீங்களா? 2 வித்துட்டீங்க. ஆனா உங்க பேர் என்ன?
என் பேர் சக்திவேலுங்க.
ஆனா உங்க போன் நம்பர் இருந்தா கூட சொல்லுங்க.
9965696798.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க இது மாடு கண்ணு?
85,000 சொன்னேன், 75 கேட்குது.
75 வந்தா கொடுத்துறேன்றீங்களா?
75 வந்தால் கொடுத்துடலாம்.
வேற வேற வீட்டுல வேற மாடு வச்சிருக்கீங்களா?
வீட்டில் இன்னும் 7 மாடு இருக்குங்க.
7 மாடு. இங்க வார வாரம் வருவீங்க.
வார வாரம் வருவோம்.
ஆனா ரேட்லாம் ஒரே ரேட்டா ஆன்சர் தெரியுங்களா?
முன்பின் அனுசரிச்சு மாட்டுக்கு தகுந்த மாதிரி அனுசரிச்சு கொடுக்குறேன்.
ஓகே, வார வாரம் இங்க வரீங்க.
வாரம் வாரம் வருவோம்.
ஓகே, நன்றிண்ணா. அண்ணா உங்க பேர் என்ன?
பிரபு.
ஆனா நீங்க கொண்டு வந்தீங்களா இதெல்லாம் மாடுங்க?
ஆ ஆ நம்ம இது ஜெர்சிவேஷன் டைப்ல வரும்.
ஏன்னா எச்சப்பா எப்படின்னா எல்லாம் கிடாரிங்களா எப்படின்னா?
எல்லாம் மூணாவது கண் மாடு.
மூணாவது கண்ணுங்களா?
ஆமாம், மூணாவது கண்.
மூணாவது சன மாடு மூணாவது கண்ணு போட போகுது.
ஆ அதுதான்.
எவ்வளவு பால் எவ்வளவு அது பார்க்கலாம்? அது
பால் ஒரு 20 லிட்டருக்கு கறக்கும். ஆனால் ஒரு மாதம் ஆகும் கண்டு போகிறதுக்கு.
ஒரு மாசம் கண்ணு போடுறீங்களா?
ம்
ஆனா ஃபர்ஸ்ட் இது எப்படின்னா அதுக்கு மூணாவது இது.
மூணாவது ஈத்து. ம்
ஆனா இது அந்த மாடு
இது ரெண்டாவது ஈத்து ஜெர்சி மாடு.
அது எவ்வளவு பால்?
ஒரு 15 லிட்டர் வரும்.
அதுனா அது
இது தலைசம் கிடையாதுண்ணா.
கழிச்சாங்களா?
ஆ தலைசம்.
ஆனா ரேட் நான் எவ்வளவு சொல்றீங்க?
இது 1.10 சொல்லுதுன்னா இது 60,000 சொல்லுது.
இதுனா
இது 82,000 சொல்லுது.
எவ்வளோண்ணா இது?
82,000 சொல்லுது பெரிய மாடு.
அதுனா அதுனா இந்த மாதிரினா அந்த மாதிரி ஆச்சா?
ஆ அது 60,000 சொல்லுது. அது 1.10 சொல்லுதுண்ணா.
ரேட்ல அப்படின்னா ஒரே ரேட்டில் ஆன்சர் தெரியுங்களா?
ஏதோ அனுசரிச்சு சொல்றேன் கொடுக்குறதானா. சொன்ன ரேட்டு யார் கொடுக்குறாங்க?
வார வாரம் வரீங்க.
ஆ வேற வேற.
வீட்டுல வேற மாதிரி வச்சிருக்கீங்களா?
ஆ வீட்ல இருக்குதுண்ணா.
ஆனா ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படி சொல்லுங்க.
89 25 41 82 49.
ஆனா என்ன மாடுங்களா? ஹெச்எஃப்ங்களா ரெண்டும்? ஜெர்சி ஓட்ஸுங்களா? ஆனா செனங்களா எப்படின்னா கண்ணு குட்டியா கண்ணு போட்டுருங்களா? என்ன கண்ணா?
குட்டி.
பொட்டக்குட்டி கிடாரி கண்ணுங்களா? ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
ஒரு 15 லிட்டர் வரும்.
5 லிட்டர் வருங்களா பால்? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க மாடு கண்ணு?
அது 67 ரூபா.
மாடு கண்ணு 67 சொல்றீங்களா? ஆனா அந்த மாடுனா 80 ரூபாய்ங்களா?
அது 80 ரூபா சொல்லு.
அது எவ்வளோ பால் எவ்வளோ பார்க்கலாம்?
அது தரிசனம் கிடையாது.
தலைச்சாங்களா? ஆனா ரேட் எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்ல எப்படி ஆன்சர் தெரியுங்களா? ஆன்சர் தரேன்றீங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. நீங்க கொண்டாந்தாண்ணா மாடு? நீங்க கொண்டாந்த மாடாண்ணா? அண்ணா ஹெச்எஃப்ங்களா?
இல்லை, ஆலப்பிளாக்கு.
ஆல் பிளாக்குங்களா? செனங்களா எப்படின்னா
இன்னொரு 20 நாள் கண்ணு போட்டுக்கோ.
20 நாள்ல கண்ணு போட்டுருங்களா? ஆனா ஃபர்ஸ்ட் இது எப்படின்னா அதுக்கு நாலாவது இதுங்களா?
நாலாவது.
ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
பால்ல கேரண்டி சொல்ல முடியாது.
பால் கேரண்டி சொல்ல முடியாதுங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
65 சொல்ல.
75ங்களா? சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. ஜெர்சிங்களா? ஜெர்சி மாடுங்களாண்ணா?
Jersey Jersey.
என்ன கண்ணா இது? கிடாரி கண்ணுங்களா? ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? அது
பால் 13.
எவ்வளோ பால்?
13.
பால் 13ங்களா? ஆனா ஃபர்ஸ்ட் இதா எப்படின்னா அதுக்கு? ஃபர்ஸ்ட் இதா எப்படின்னா அதுக்கு? முதல் இதுங்களா எப்படி?
ரெண்டாவது.
ரெண்டாவது இதுங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க மாடு கண்ணு?
மாடு 50 ரூபாய்.
50 ரூபா சொல்றீங்களா? ஆனா நீங்க கொண்டு வந்தானா ஒரே ரேட்டா ஆன்சர் தரீங்களா? ஒரே ரேட் தான் சொல்றீங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா உங்க பேர் என்ன?
சொக்கன்.
அண்ணா நீங்க கொண்டு வந்தீங்களா?
சொக்கனா? 4 மாடு.
நாலு சனைங்களா?
4 சன மாடு தான்.
அண்ணா எப்படி பல்லு போட்டு பல்லு எத்தனை பல்லுண்ணா?
4 பல்லு, 2 பல்லு, 6 பல்லு.
நான் கண்ணு எப்படிண்ணா எதிர்பார்க்கலாம்? அது
15 நாள் ஆகும், 10 நாள் ஆகும்.
5 நாள் 10 நாள் ஆகும் கண்ணு போட.
ஆமா.
ஆனா ஃபர்ஸ்ட் இதை எப்படின்னா அதுங்களா?
ஃபர்ஸ்ட் முதல் 2, ரெண்டாவது 1.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அது?
பால்லாம் 15 இருந்து 20 வரலும் கறக்கும்.
ஆனா இது எவ்வளோ பால் எதிர்பார்க்கலாம்?
15 லிட்டர் வரும் எதிர்பார்க்கலாம்.
இது நான் ஃபர்ஸ்ட் இதை எப்படின்னா அதுக்கு?
முதல் ஃபர்ஸ்ட் தான். ஆமா.
ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
இது 75 ரூபா சொல்றேன்.
இதுங்களா?
ஆமா.
ஆனா இந்த மாடுனா
இது 1.5 சொல்றேன்.
அதுனா?
அது 95 ரூபா சொல்றேன்.
ரேட்லாம் எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா? ஆன்சர் தெரியுங்க.
அனுசரிச்சு தருவோம்.
இங்க வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வரும், வாரம் வாரம்.
அண்ணா உங்க ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படி சொல்லுங்கண்ணா.
9942851255.
Hf நீங்க கொண்டு வந்தானா? Hf இது மாடு?
ஆ
Hf மாடு கண்ணு என்ன கண்ணா? கிடாரிங்களா? என்ன கண்ணு? பொட்டை கண்ணுங்களா எப்படி?
பொட்டுக்கண்ணு பொட்டுக்கண்ணு.
பொட்டை கண்ணுங்களா? பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? அது
ரெண்டு வேளையும் 18 லிட்டர் இருக்கும்.
ரெண்டு வேளை 18, ரெண்டு வேளை 18 வருதுங்களா?
18.
Hf நீங்க கொண்டு வந்து. ஆனா ரேட் எவ்வளோ சொல்றீங்க? ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
95 சொல்றேன்.
95 சொல்றீங்களா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுங்களா?
ஆமா.
இதான் ஃபர்ஸ்ட் இது எப்படின்னா அதுக்கு?
ஃபர்ஸ்ட் கண்ணு தான்.
ஃபர்ஸ்ட் கண்ணு. ஆனா ஒரே ரேட்டா இல்ல ஆன்சர் தரீங்களா? ஆன்சர் தரேன்றீங்க. ஆனா என்ன ஜெர்சி மாடுங்களா?
ஆமா, ஜெர்சிங்க.
ஆனா கண்ணு கண்ணு என்ன கண்ணா?
கண்ணு போட்ட கண்ணு.
கண்ணு கிடாரி கண்ணுங்களா? பால் எவ்வளவு அது பார்க்கலாம்?
பால் ஒரு 20 லிட்டர் வரும்.
பால் ஒரு 20 வருங்களா? ஆனா ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
ரேட்டு
65 வாங்கிருக்கீங்களா? இந்த 65 நீங்க வாங்குனீங்களா? ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா, ரெண்டு Hf பண்ணுங்களாண்ணா? Hf பண்ண கிடாரி கண்ணுங்களா? நீங்க அண்ணா, நீங்க வாங்கினாதாண்ணா?
அதெல்லாம் ஒண்ணும்.
அண்ணா, எவ்வளோ ரேட் எவ்வளோ வாங்கிருக்கீங்க?
இது ரெண்டு ஜோடி 35,000 ரூபாய்.
ரெண்டு ஜோடி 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 35, 35 வாங்கிருக்கீங்க. ரெண்டு கிடாரிங்க.
ஆமா.
எத்தனை நாள் கண்ணு அதெல்லாம்? 6 மாசம் மேல இருக்கும். ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
மேலும் வரும் நாட்களில், வரும் வாரங்களில் சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தவனுக்குமே நன்றி, வணக்கம்.